Islamic Wonder World.
Surah Falaq.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன்.